தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே அஞ்சாமை திராவிடர் உடைமையடா என்கிற ஒரு வசனத்தெல்லாம் வச்சு எனக்கு ஒரு சேனை வேண்டும், தமிழை காப்பாற்ற சேனை வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழியை வைத்து இங்கே ஒரு படமாக பராசக்தி வந்திருக்கு. அப்படின்னா தமிழ் சார்ந்திருக்கக்கூடிய உணர்வாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய பெரிய ஒரு போராட்டம், அதை பற்றி இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல வராங்க சுதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தி, அதுதான் இங்கே பராசக்தி அப்படிங்கிற ஒரு படமாக உருவெடுத்திருக்கிறது என்பதுதான் இப்போ பலருடைய கருத்தாக மாற்றப்பட்டு வருகிறது. 24 மணி நேரத்தில் 30 மில்லியன் வியூஸை தாண்டி இப்போ பராசக்தி படம் ட்ரைலர் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தகவலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுதான் அரசியல். இந்த அரசியலை புரிந்து கொண்டீர்கள் என்றால் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய மாயாஜால உலகம் எப்படி இருக்குது, நம்ம எப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு பதிவில் ஈஸியாக உங்களால் புரிஞ்சுக்கிட முடியும். இது ஆழமான அரசியல் சதுரங்கம். கிட்ஸ் பெஸ்டியில் ஆர்சி கார்னாலே ரொம்ப ஃபேமஸ் தான். டிஃபெண்டர் ஸ்ப்ரே ஃபங்க்ஷன் இருக்கக்கூடிய 5 ஃபங்க்ஷன் ரீசார்ஜபிள் ஆர்சி கார் வெறும் 799க்கு விற்பனையாக போகுது. மேலும் டீடைல்ஸ் இந்த வீடியோக்கு எண்டில் இருக்குது. வேணுங்கிறவங்களுக்கான லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெக் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை அப்புறப்படுத்தி விட்டு வேறு கொஞ்சம் பேரை நம்ப வைப்பதற்கு 30 மில்லியன் 24 மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹேஷ்டேகுடன் இதுவரையிலும் இந்தியாவிலேயே, ஏன் தமிழ்நாட்டு திரைப்படங்கள்லேயே இவ்வளோ அளவுக்கு ட்ரைலர் வியூ அப்படிங்கிறது வந்ததே கிடையாது, இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை, சொல்லப்போனால் ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கு இந்த பராசக்தி அப்படிங்கிற அந்த ஒரு படம். ஆக்சுவலாக அதெல்லாம் ப்ரூடா. இது ஏன் ப்ரூடா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட ஆர்கானிக் இன்ஆர்கானிக் வியூஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. பொதுவாக ஒரு யூடியூப் எடுத்துக்கிட்டாலே ஒரு யூடியூப் வீடியோஸ், இப்போ நம்ம வீடியோஸை ஒரு 1 லட்சம் பேர் பார்க்குற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் பேருடைய இன்னும் பெரிய சேனல் அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய கொஞ்சம் சேனல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா 5 லட்சம் ஓடி இருக்கும், 7 லட்சம் ஓடி இருக்கும், 10 லட்சம் ஓடி இருக்கும், 2 மில்லியன் ஓடி இருக்கும். ஆனால் அது கன்சிஸ்டன்ஸாக அப்படியே ஓடிட்டே இருக்குமா? 10 லட்சமே அடுத்த வீடியோ ஓடுமான்னு கேட்டால் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் அதை பூஸ்ட் பண்ணி விடுவாங்க. எப்படி பூஸ்ட் பண்ணி விடுவாங்க? இதுக்குன்னே டெடிக்கேட்டராக சில நபர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு, எப்பா ஒரு வியூவுக்கு 1 ரூபா, எனக்கு 1 மில்லியன் வியூஸ் வேணும் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டோம்னா அவங்க கொஞ்சம் போட்டெல்லாம் வச்சு, அவங்க கொஞ்சம் சர்வர்ஸ்லாம் ரன் பண்ண வச்சு, அவங்க கொஞ்சம் ஜிமெயிலெல்லாம் மெயில் ஐடியெல்லாம் க்ரியேட் பண்ணி அதன் வழியாக இந்த மாதிரி வியூஸ் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதை ஆர்கானிக் மெத்தடுன்னு சொல்ல மாட்டாங்க, இன்ஆர்கானிக் வே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஆர்கானிக் வேல வரக்கூடிய இந்த வியூஸ் அப்படிங்கிறத யூடியூபால் தடுக்கவே முடியாதான்னு கேட்டால் முடியாது. ஏன் அப்படிங்கிறத நம்ம நல்லா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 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 வீடியோவை நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு 3 செகண்ட் வரை பார்த்துட்டாலே வியூ கவுண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிரும். அதுவும் ஒவ்வொரு இமெயில் ஐடியிலிருந்தும் பலதரப்பட்ட VPN வச்சு பல IP அட்ரஸ்லேருந்து ஒரே வீடியோவை பலரும் பார்க்குற மாதிரி ஒரு செட்டப்பை செஞ்சிட்டாங்கன்னா யூடியூபினுடைய அல்கோரிதத்துக்கு தெரியும் இது வந்து ஒரு இன்ஆர்கானிக் வேல தான் வந்துட்டு இருக்கு, பட் இதை தடுக்க முடியாது, அதை பேன் பண்ண முடியாது அப்படிங்கிறது யூடியூபுக்கு தெரியும். ஒருவேளை அதை தடுக்க போய் ஒட்டுமொத்தமாக ஆர்கானிக் வியூவர்ஸ் அங்கே இருந்தாங்க, அவங்களும் இதனால் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால யூடியூப் போன்ற தளங்கள் இதை என்ன செய்யாது, உடனடியாக தடுக்காது. அதனால தான் இந்த இன்ஆர்கானிக் வியூஸ் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு பெரிய ஒரு பிம்பமாக தெரியும். இதே மாதிரி ஏகப்பட்ட ட்ரெய்லர்ஸ் இல்லாட்டி நீங்கள் பாடல்கள் வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த பராசக்தி படம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் யூடியூப்பை திறந்தால் அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரும். லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்டுன்னு இருக்கும். அதாவது அந்த வீடியோக்கு ஸ்பான்சர்டாக நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ, எந்த வீடியோ, ஒரு குக்கிங் வீடியோ கூட பார்த்துருக்கலாம், அதுக்கு முன்னாடி நீங்கள் பராசக்தி ட்ரைலரை பார்த்துட்டு தான் அந்த குக்கிங் வீடியோ பார்க்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இது எப்படி சாத்தியம் விக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை புஷ் பண்ணுவாங்க. எப்படி? கூகுளினுடைய ஆட்வேர்ட்ஸில் போடுவாங்க, கூகுளினுடைய ஆட்மோப்ஸில் போடுவாங்க. இந்த ஆட்வேர்ட்ஸ் இல்லாட்டி கூகுளினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் தமிழ் வியூவராக இருந்து உங்களுக்கு வயது 20லேருந்து 40க்குள்ளே இருந்து நீங்கள் யூடியூப்பில் படம் பார்க்க வரக்கூடிய ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை போட வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. கூகுள் அதுக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு வியூஸ் வாங்குறதுக்கு 5 ரூபா தா அப்படின்னு சொல்லி இவ்வளோ ரூபா, தோராயமாக ஒரு 1 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 1 லட்சம் ரூபாய்க்கு 2 தினங்கள் இத்தனை பேரை போய் இது ரீச் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கூகுள் ஒரு அஷ்யூரிட்டி கொடுக்கும். இவங்க இந்த ஆடை ரன் பண்ணுவாங்க. இந்த ஆடை ரன் பண்ணுறதுனால கூகுளுக்கும் வருமானம் வந்துடுது, இவங்களுக்கும் வியூஸ் அப்படிங்கிறது அதிகமாகுது. அதை தான் 30 மில்லியனா 3 கோடி பேர் பார்த்துட்டாங்கல்ல, மறுபடியும் ஸ்பான்சர்டில் நீங்கள் ஆடு பல கோடி ரூபாய் ஆடு கொடுத்து அதை பார்க்க வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை யதார்த்தமாக டெக்னாலஜி தெரிஞ்ச ஒருத்தன் கேட்டானா பராசக்தி டீம் அவங்களுடைய ஃபேஸை எங்கே வச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. சரி, அதெல்லாம் இருக்கட்டுமே. தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் மொழியாளர்களுடைய தமிழ் போராட்ட தியாகிகளுடைய ஒரு போராட்டம், அதை தான் நீங்கள் கதையாக எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி சுதா அவர்கள் சொல்கிறாங்க. நான் சுதா கொங்காரான்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா சாதியை பற்றி எனக்கு பிடிக்காது. அதனால் சுதா கொங்காரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு குப்பை மாதிரி, கொங்காராங்கிற மாதிரி சுதான் மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த சுதா அவர்கள் என்ன செஞ்சுருக்கணும், இதை தெலுங்குல ரிலீஸ் பண்ணும்போதும் அங்கேயும் தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா நீ தமிழர்களுடைய போராட்டத்தை காண்பிக்கிறாய், உன்னுடைய படம் முழுக்குமே தமிழ் தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிற, நீ தமிழர்களுக்காக தமிழர்கள் எப்படி பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழர்களுடைய கேரக்டரை உள்ளக்க கொண்டு வந்திருக்க, அண்ணா அவர்களை கொண்டு வந்திருக்க, திடீர்னு பார்த்தா பெரியார் அவர்கள் மாதிரியான ஒரு பிம்பத்தை அங்கே ஏற்படுத்த ட்ரை பண்ணியிருக்கீங்க, அந்த பக்கமாக கலைஞர் அவர்களுடைய அந்த பிம்பத்தை உருவாக்கியிருக்கீங்க. இவங்கெல்லாம் தமிழ் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர தெலுங்குன்னு சொல்லலை. உங்களுடைய மொழி பாசத்திற்காக தெலுங்குன்னு நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணும்போது சுந்தர தெலுங்கு வாழ்க அப்படின்னு சொல்லி அங்கே நீங்கள் எடிட் பண்ணியிருக்கீங்க, அங்கே ஏன் தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லலை? அப்படின்னா இங்கே நீங்கள் என்ன செய்கிறீங்க, நடிக்கிறீங்க. தமிழ் மக்கள் எப்படியாவது இதில் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கணும். 2026 எலெக்ஷன் அப்படிங்கிறதுல இந்த தமிழ் மற்றும் திராவிடம், இல்லாட்டி தமிழ் வர்சஸ் விஜய், இல்லாட்டி Tamil versus Sivakarthikeyan versus Vijay versus Jananayagan அப்படின்னு சொல்லி இந்த சண்டை நீண்டுக்கிட்டே இருக்கணும். அதில் நாம் அரசியல் உள்ள புகுந்து அரசியல் விளையாட்டை விளையாண்டு ஓட்டுகளை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சித்து விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இது ஒரு மாயாஜால உலகம். இந்த மாயாஜால உலகத்தை நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய இந்த ட்ராப்புக்குள்ளே நம்ம விழாமல் பார்த்துக்கொள்ள முடியும். அதுக்காக தமிழ் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு போராட்டம் மிகுந்த ஒரு படத்தை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. இங்கே தமிழ் வாழ்க அப்படின்னு சொன்னவனுங்க அந்த ஸ்டேட்டில் அதர் ஸ்டேட்லேயும் தமிழ் வாழ்கன்னு தானே சொல்லியிருக்கணும். ஏன்னா தமிழ் மக்கள் போராடிய போராட்டத்தை தானே நீங்கள் படமாக எடுத்திருக்கீங்க. அங்கே தெலுங்கு வாழ்க அப்படின்னு சொல்லும்போது ஏன்டா தமிழனா இவ்வளோ கஷ்டப்பட்டு உயிர் நீத்த நாங்கள் அவ்வளோ வேணும் இலக்காரமாக போயிட்டோமா, நீங்கள் அங்கே போய் தெலுங்கு வாழ்க்கை, இந்த பக்கமாக மலையாளம் வாழ்க, அந்த பக்கமாக ஹிந்தி வாழ்கன்னு, இப்போ ஹிந்திக்காரன்ட்ட போய் எடுத்தா ஹிந்தி வாழ்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். அப்போ தமிழர்கள் எப்போவுமே இழிச்சவாயனுங்க. நாங்கள் நடத்தின போராட்டத்தை கூட நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, தெலுங்கு வாழ்க அப்படின்னு சொல்லி போடுவீங்க. நாங்கள் அந்த படத்தை பார்க்கணும், கேட்டால் 3 கோடி வியூஸ் வந்துருச்சுன்னு சொல்லி போட்டை வச்சு ரன் பண்ணி இதெல்லாம் ஏகப்பட்ட சதி வேலைகள். அண்ணன் சிவகார்த்திகேயன் மேலே எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. உண்மையே சொல்லப்போனால் நல்ல நடிகன். பட் அந்த நடிகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடும் போது, அதுவும் குறிப்பாக இந்த சுதா மாதிரியான டைரக்டர்ஸ் விஷத்தை தெளிப்பார்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவங்களுடைய திராவிட விஷத்தை நல்லாவே தெளிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் சுதா மாதிரியான டேரக்டர்ஸிடம் இந்த மாதிரியான நடிகர்கள் இல்லை நீ என்ன வேணாலும் படம் எடுத்துக்கோப்பா, நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன், எனக்கு காசு மட்டும் லம்பா கிடைச்சா போதும், அதுவும் திராவிடம் பற்றினா இன்னும் நிறைய லம்பா கிடைக்கும், எஸ்டேட்டு கிடைக்கும், இல்லாட்டி பல கோடி ரூபாய்க்கு வீடு கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி நீங்கள் படம் எடுக்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு தமிழர்களுடைய வரலாற்றை தமிழர்கள் பார்க்கிற மாதிரி தெலுங்கர்களும் பார்க்கட்டும், தமிழர்கள் வரலாற்றை தமிழர்கள் பார்க்கிற மாதிரியே மலையாளிகளும் பார்க்கட்டும், அங்கேயும் தமிழ் வாழ்கன்னு சொல்லி போடுங்க. அதுதான் எங்கள் தமிழ் சமுதாயத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடன். உங்களை வாழ வச்சதற்கு, உங்களுடைய படத்தை ஓட வைப்பதற்கு, உங்களை கொண்டாடுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடன் தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலும் சொல்ல வைப்பது தான். அதை விடுத்து சுந்தர தெலுங்கு வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 எடிட் பண்ணி வச்சிருக்கீங்க பாருங்க, அது தவறு. இங்கே தமிழ் சார்ந்திருக்கக்கூடிய கதையை நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல தெலுங்கை கொண்டு சொருகினீங்கன்னா நீங்கள் யாருக்கோ தமிழை ஒரு ஒரு மாஸ்க் மாதிரி, ஒரு முகமூடி மாதிரி பயன்படுத்தி எங்களை முதுகுல குத்தி உங்கள் சார்பு இருக்கக்கூடிய உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வன்மங்களை இங்கே விதைக்க நினைக்கிறீர்கள் அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக புரிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கெல்லாம் அடிபணிஞ்சுலாம் போக மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி மொழிப்போர் அப்படிங்கிறத செஞ்சவங்க நாங்கள். எங்கள் மொழியை காப்பாற்றுவதற்கு எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற அந்த மொழிப்போரினுடைய ஆத்மார்த்தமான ஒரு ஒரு உருவமாக இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மொழிப்போர் செஞ்சு எங்கள் மொழியை காப்பாற்றி நாங்கள் தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தெலுங்குல அந்த ட்ரைலரில் ஏன் மாற்றி செஞ்சீங்க அப்படிங்கிறத கேட்கக்கூட திராணி இல்லாதவங்க நினச்சிட்டிங்களா?
சுதா கொங்காரா மாதிரியான டைரக்டர்ஸ் இவனை என்ன வேணாலும் இச்ச வாங்கினுங்க, நம்ம எதை வேணாலும் காணிச்சலாம் அப்படின்னு நினச்சிட்டிங்களா என்னவோ, பார்க்கலாமே அப்படிலாம் நினச்சிட்டிங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு கணக்கு போடுறீங்க. தமிழ் மக்கள் அதற்கான சரியான பதிலடியை கொடுப்பார்கள் அப்படிங்கிறது காலம் காலமாக இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்து உணர்ந்தது. அதை சுதா அவர்களும் இனி பார்ப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, இவ்வளோ நேரம் பேசினது நான் பேசினேன்னு நினச்சிட்டிங்களா? ஐயோ, நீங்கள் வேற. எப்படி நீங்கள் இந்த தமிழ் வாழ்க, அதை சுந்தர தெலுங்கு வாழ்க அப்படின்னு சொல்லி டப்பிங்லாம் போட்டிருக்கீங்களா, அதே மாதிரி ஒருவருடைய டப்பிங் தான் நான். தமிழக மாணவர்களின் தன்னலமற்ற போராட்டத்தை வணிகமாக்கி, சூப்பர்ல, ஆந்திராவில் ஒரு மொழி வாழ்க, கேரளாவில் ஒரு மொழி வாழ்க, கர்நாடகாவில் ஒரு மொழி வாழ்க என மாநிலத்திற்கு ஏற்ப அந்த மொழி வாழ்க என்று அங்கே நடக்காத போராட்டத்தை, இதுதான் தப்பு. நீ நடந்த போராட்டத்தை பற்றி உண்மை கதையை பற்றி பேசுறேன்னு சொல்லி தான் இங்கே படம் எடுத்திருக்க. அங்கே நடக்காத போராட்டத்தை நீ நடந்ததா காண்பித்து அங்கே மொழி வாழ்க அப்படின்னு சொல்லி இங்கே வெறும் பணத்துக்காக மட்டுமே எங்களை இரையாக்கிய சுதா கொங்காரா மாதிரியான இந்த நபர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நடக்காத போராட்டத்தை அந்த மாநில மாணவர்களும் போராடினார்கள் என்ற விஷயத்தை கொங்காரா பரப்பி இருக்கிறார். உண்மை பற்றி என்றால் ஆந்திராவிலும் செந்தமிழ் வாழ்க என்று ரிலீஸ் பண்ணணும், அங்க சுந்தர தெலுங்கு வாழ்க பராசக்தி தமிழர்களுடைய தீய சக்தி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பேக் ஃபயர். சுதாவுக்கு மட்டும் கிடையாது, இது எஸ்கேக்கும் பேக் ஃபயரு, அதில் நடித்த அதர்வாவுக்கும் பேக் ஃபயரு, இது அதில் நடித்த ரவிமோகனுக்கும் பேக் ஃபயரு, எல்லாருக்கும் பேக் ஃபயர் தான். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய அளவில் சீண்டி பார்க்குறீங்க, தமிழர்களுடைய மறதியை மறுபடியும் மறுபடியும் உரசி பார்க்கிறீர்கள் அப்படின்னா தமிழர்கள் அதற்கு சரியான பதிலடியை கொடுத்திருப்பார்கள். சரி, வேற ஒன்றுமே இல்லை. அடுத்ததாக சில விஷயங்களை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி காணவில்லை கே என் நேரு அவர்கள் அப்படிங்கிறத விகடன் ஒரு பெரிய நியூஸாக வெளியில் விடுறாங்க. ஏன் காணவில்லை நேரு அவர்கள்? இத்தனை நடந்தும் கண்டுகொள்ளாத அமைச்சர் காணவில்லை கே என் நேரு. தேடுவோர் யார் அப்படின்னு பார்த்தா தூய்மை பணியாளர்கள். இன்னைக்கு சென்னை அப்படின்னு சொல்லும்போதே கூவம் நம்ம ஞாபகத்துக்கு வரும். அந்த கூவம் ஆத்துல இறங்கி தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை எத்தனை சுதா, எத்தனை எஸ்கே, எத்தனை நபர்கள் அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு விஷயமா இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியலை. நாளைக்கு ஒரு வேளை தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வருகிறார்கள் என்றால் அந்த நேரம் இதே மாதிரியான சுதா மாதிரியான நபர்கள் எப்படி படம் எடுப்பார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய மொழி, அவங்களுடைய அந்த பற்று மாறுதோ என்னவோ. இதெல்லாம் இருக்கட்டும், நம்மளை எப்படி நம்ப வச்சு ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான அடுத்த சிறந்த உதாரணத்தை நான் உங்க முன்னாடி சொல்ல போறேன். சினிமாக்காரங்க பின்னாடி போகாதீங்கடா, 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 கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேனே. சினிமா கூத்தாடிகளை நம்பி போறீங்களேடா. எல்லா திமுகவினுடைய மேடைகளிலும் இது ஒலித்து கொண்டிருக்கிறது. இருக்கா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. சினிமா கூத்தாடிகளை நம்பி போகாதீங்க, சினிமா நடிகனை நம்பி போகாதீங்க, சினிமாவை பார்த்து கெட்டு சீரழிஞ்சு சாவாதீங்க. சினிமா நமக்கு கேடு. நம்ம அரசியல் தலைவர் தான் உதயநிதி தான், இன்பநிதி தான், அடுத்ததாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான், இவங்க தான் நம்முடைய கெத்து, இவங்க தான் நம்முடைய மன்னர்கள், இவங்க தான் நம்முடைய ராசாக்கள் இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரப்புரை செய்யப்படுதா? சினிமா நடிகர்களை கூத்தாடிகள் சினிமா பின்னாடி போகாதீங்கன்னு சொன்ன இவங்க தான் எந்த ஒரு ஈவெண்ட்டை வச்சாலும் சரி, அது எந்த ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை ப்ரமோட் பண்ணுறதுக்கு சினிமாக்காரங்களை கூப்பிட்டுட்டு போய் உட்கார வைப்பாங்க. அந்த சினிமாக்காரங்களும் இந்த மாதிரியான திமுகவுக்கு இல்லாட்டி எவ்வளோதான் சினிமாவை நசுக்கக்கூடிய வேலைகளில் சல்லியர்கள் அப்படிங்கிற ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் தடுத்தாங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் குரல் கொடுக்காத இந்த சினிமாக்காரர்கள், கார்த்தி செம்ம ஆள் இல்லை, அவர் விவசாயிகளுக்குன்னா அந்த டாம் டூம்னு வந்து கருத்தெல்லாம் சொல்லிடுவார். அது போன ஆட்சியில், இந்த ஆட்சியில் எங்கேயோ இருக்கார் மனுஷன் பாவம். அவருடைய அண்ணன் சூர்யா ஆளே காங்கலை, படமும் வந்தாலும் ஃப்ளாப் ஆகுது, என்ன செஞ்சாலும் ஃப்ளாப் ஆகுது அப்படிங்கிற நிலைமையில இருந்துட்டு இருக்கார். இந்த நிலைமைக்கு எஸ்கே வந்துருவாரோ அப்படின்னு சொல்லி பலரும் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ சூர்யா கார்த்தி அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த பாருங்க உலகம் உங்கள் கை அப்படின்னு சொல்லி உங்கள் கைக்குள் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டை நடத்துறாங்க. லேப்டாப் 5 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். மனசாட்சியுடன் கார்த்தி அவர்களோ மணிகண்டன் அவர்களோ இந்த ஈவெண்ட்ல பங்கு பெற்ற பிபி பிக் பாஸினுடைய புகழ் நம்ம விஜய் சேதுபதி அவர்களோ மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா, ஐயா முதல்வர் ஐயா 5 வருஷத்துக்கு முன்னாடி மாணவர்கள் படித்து வெளியில் போயிருக்காங்க, அவங்களுக்கும் நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கும் நம்ம லேப்டாப் கொடுக்கணும் ஐயா, கொடுத்துருந்தா அந்த மாணவர்களும் ஜெயிச்சிருப்பாங்க ஐயா, முதல்ல நம்ம அவங்களுக்கு அதை செஞ்சிருக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது சொல்லியிருக்கணும். ஆட்சி முடிகிறதுக்கு இன்னும் 3 மாசங்கள் கூட எஞ்சிய நிலையில் திடீர்னு பார்த்தா 10 லட்சம் மாணவர்களுக்கு நாங்கள் லேப்டாப் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திடீர் உதயமாக உதயசூரியன் இப்போ தான் உதிச்ச மாதிரியும் இப்போ தான் அவங்களுடைய ஆட்சி மலர போகிற மாதிரியும் இந்த ஈவெண்ட்டை நடத்தி அதை பெருசுப்படுத்துவதற்கு 4 சினிமாக்காரங்களையும் கூப்பிட்டு வச்சு அவங்களும் வெக்கமே இல்லாமல் அந்த ஈவெண்ட்டில் வந்து பேசியிருக்காங்கன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் ஆன போன மாணவர்கள், லேப்டாப் கிடைக்காத மாணவர்கள் எல்லோரும் இப்போது ஓட்டுகள் போடக்கூடிய இளைஞர்களாக மாறியிருப்பார்கள். அவங்களுடைய கோபத்தை தூண்டி விட்டுட்டீங்க. அவங்களுடைய கோபம் கண்டிப்பாக திமுகக்கு எதிராக மாறி நிற்கும். ஸோ திமுகக்கு எதிர் வேறு யாருமே கிடையாது, திமுக தான். எவெல்லாம் திமுக நான் நடிகர் பின்னாடி போகாதீங்கன்னு சொல்லி ஒரு பரப்புரை செய்கிறானோ அவனே நாளைக்கு நடிகனை கூப்பிட்டு வச்சு இதுதான் உங்களுடைய கொள்கை, இதுதான் உங்களுடைய கோட்பாடு அப்படின்னு சொல்லி நடிகர்கள் வாயிலேயே சொல்ல வச்சு ஒரு முரண்பாடு, ஒரு பேரடாக்ஸாக நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பலரும் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்களுக்கு நல்லது செய்யுங்க. உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது 10 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் லேப்டாப் கொடுத்தது. ஆனால் இதுக்கு முன்னாடியும் அதை கொடுத்துருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க, அதை செயல்படுத்த கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. அப்போ அந்த மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன? சினிமாக்காரர்களை கூத்தாடிகள் அப்படின்னு சொன்ன நீங்கள் அதே சினிமாக்காரங்களை வச்சு உங்களுடைய எல்லா ப்ராஜெக்டையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள பேச வைக்கிறீங்களே, இது சரிதானா? ஏன் இதை ப்ரமோட் பண்ணுறதுக்கு வேறு நல்ல அரசியல்வாதிகளே உங்ககிட்ட இல்லையா? இல்லை வேறு எந்த நுட்பமும் உங்களுக்கு தெரியலையா? இப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து இவ்வளோ தூரமாக பேச வேண்டியதாக இருக்குது. ஸோ பார்க்கலாம், இங்கே திராவிட தீ பரவுகிறதா, தமிழ் தீ எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் பொறுமையாக பார்க்கலாம். இந்த டிஃபெண்டர் அப்படிங்கிற காருக்கு எப்பவுமே ஒரு தனி மவுஸ் இருக்குது. அதுவும் நம்ம கையில் இந்த லேடர்லாம் ஓப்பன் பண்ணுற மாதிரியும் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியான ஒரு டிஃபெண்டர் கார், அந்த ஸ்ப்ரேக்கு தனியாக ஒரு லைட், அது இல்லாமல் 5 ஃபங்க்ஷன் டிஃபெண்டர் கார் அப்படிங்கிறது ரீசார்ஜபிளாக குட்டி வெஹிக்கிள் நம்ம கையில் கிடச்சா எப்படி இருக்கும்? நம்ம வீட்டு குழந்தைகளை விட கூடுதலாக அடல்ட்ஸ் தான் இந்த மாதிரியான ஆர்சி காரை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஐயோ, உனக்கு சின்ன வயசுல உங்க அப்பா எதெல்லாம் வாங்கி கொடுக்கலையோ அந்த பொம்மையெல்லாம் கணக்கு போட்டு பாப்பாவுக்கு ஒரு பொம்மை, உனக்கு ஒரு பொம்மைன்னு ஒவ்வொரு வாட்டி வாங்கியிருக்கேன். இது வச்சு விளையாட போதா பிள்ளை?
அவங்களுக்காக தான் கிட்ஸ் பெஸ்டி இந்த காரை அறிமுகம் பண்ணுறோம் 799 ரூபாய்க்கு. இன்னைக்கு டிஃபெண்டர் கார், நாளைக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய ஆர்சி கார் வரப்போகுது. பட் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஒரு 50 50 பீசஸ் தான் வாங்கி வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க அதை வாங்கிக்கோங்க. லிமிடெட் டைம் ஆஃபர் 799. வாங்குறதுக்கான லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.